இப்போது இந்த பேண்ட்டில் வந்து நம்ம ஒரு ஸ்டோரேஜ் பேக் ஸ்டிச் பண்ணலாம். இது வந்து ஒரு அன்யூஸ்டு பேண்ட். இதுக்கு பதிலாக நீங்கள் ஜீன்ஸ் கூட எடுத்துக்கலாம். ஜஸ்ட் இதை போட்டுட்டு இங்கே இங்கே இருக்கிற கெட்டி பார்ட் மட்டும் நம்ம கட் பண்ணி வைக்க போகிறோம். கீழே ஃபோல்ட் பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா, அதை கட் பண்ணி எடுத்துருவோம். இந்த சைட் ஃபோல்ட் பண்ணுங்க, கட் பண்ணி எடுத்துட்டு டுவெண்ட்டி இன்ச் ஹைட் வச்சு கட் பண்ணி எடுத்துட்டு சைடில் வந்து ஸ்டிச் பண்ணது எல்லாமே ரொம்ப கெட்டியாக இருக்கும். அது வந்து நம்ம மிஷினில் வந்து ஸ்டிச் பண்ண முடியாது. ஸோ அந்த இந்த சைடு இருக்க ஸ்டிச்சிங் பாயிண்ட்டையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ எப்படி கட் பண்ணிங்கன்னு பார்க்கலாம். இப்போது கீழே கட் பண்ணி எடுத்துகிட்டு அங்கேருந்து ஒரு டுவெண்ட்டி இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. டுவெண்ட்டி இன்ச் மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு சைடில் இப்போ இருக்க ஒரு சென்டர் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த கெட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா ஓவர்லாக் பண்ணது, அதை ஓப்பன் பண்ணி அப்படியே ஸ்டிச் பண்ணி கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இப்போ வந்து அது கோணையாக இருக்குது இல்லைங்களா, ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு அதையும் எக்ஸஸ் வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இதே மாதிரி இன்னொரு ப்ரொசீஜர் பண்ணிக்கிங்க. மேலே இருக்கிற கிளாத்தில் எட்டு இன்ச் உயரம் எட்டு இன்ச் அகலம் உள்ள மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஸ்கொயர் மாதிரி மார்க் பண்ணி அதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு இதே இதை வந்து இந்த சைடும் அதே மாதிரி அதவே வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம ஹைட்டு வந்து ஒரு இருபது இன்ச்சு கட் பண்ணோம் இல்லைங்களா, அதை வந்து நல்ல பக்கத்துக்குள்ளே இந்த நல்ல பக்கம் உள்ளே இருக்கிற மாதிரி போட்டுட்டு ஹைட் வைஸ் ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துருங்க. ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்திங்கன்னா நமக்கு நீளமாக இப்படி கிளாத் கிடச்சிரும். ஓகே, டுவெண்ட்டி இன்ச் ஹைட் வைஸில் ரெண்டு இந்த ரெண்டு கிளாத்தாக இருக்குது. இந்த ஒரு கிளாத்துக்குள்ளே இன்னொரு கிளாத் உள்ளே இருக்கிற மாதிரி போட்டுட்டு ஒரு கால் இன்ச்சுக்கு டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துருங்க. ஓகே, கிளாத்தை வந்து நான் நீளமாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி வச்சாச்சு. இதோட நீ இந்த இப்படி ஒரு அகலம் வந்து தேர்ட்டி டூ இன்ச் இருக்குது. உயரம் வந்து டுவெண்ட்டி இன்ச், இது வந்து தேர்ட்டி டூ இன்ச். ஓகே, இப்போ என்ன பண்ணுறோம்னா இந்த நீள பக்கத்தில் இருக்குது இல்லைங்களா, அந்த நேர் நம்மளோட எயிட் இன்ச்சு கட் பண்ணி வச்சு இல்லைங்களா, அந்த கிளாத் எடுத்துகிட்டு நல்ல பக்கம் உள்ளே இருக்கிற மாதிரி போட்டுட்டு நல்ல பக்கம் உள்ளே இருக்கிற மாதிரி இப்படி போட்டுக்கோங்க. ஓகே, இந்த எண்டில் நீள வாக்கில் இருக்கிற எண்டில் இப்படி போட்டுட்டு அந்த எயிட் இன்ச் எங்கே வருதோ இங்கே இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த பாயிண்டில் இதை அப்படியே வச்சு இங்கே ஸ்டிச் பண்ணணும். இங்கே எப்படி ஸ்டிச் பண்ணணும்னா இங்கே ஒரு காய் இன்ச் விட்டுருங்க, இங்கே ஒரு காய் இன்ச் விட்டுருங்க, விட்டுட்டு ஸ்டிச் பண்ணுங்க. இங்கே ஒரு காய் இன்ச் விட்டுருங்க, இங்கே ஒரு காய் இன்ச் விட்டுட்டு இங்கே இப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துருங்க. இதே ப்ரொசீஜரை நம்ம ஆப்போசிட் சைடும் ஃபாலோ பண்ணணும். இது இருக்கு இல்லைங்களா, இதை இந்த சைட் போட்டுட்டு இதை வச்சுட்டு இந்த எட்டு இன்ச்சு எங்கே வருது இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த நேரம் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறதில்ல, அதை விட்டுட்டு அதை அப்படியே பக்கத்தில் போட்டுட்டு இந்த நேரம் இந்த நீல வாக்கில் ஸ்டிச் பண்ணணும். நீல வாக்கில் ஸ்டிச் பண்ணும்போது இந்த ஒரு காயின்ச் இங்கே ஒரு காயின்ச் விட்டுட்டு இந்த ரெண்டு சைடும் ஆப்போசிட் ஆப்போசிட் சைடு இருக்க மாதிரி பார்த்துட்டு இப்போ ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த இதில் மட்டும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம். ஒரு இது பார்ட் இங்கே வச்சுட்டு அதை வச்சு பார்த்துட்டு கரெக்டாக இருக்கிறது செகண்ட் இடத்துல வந்து நம்ம இங்கே நேர் கீழே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ என்ன பண்ணணும்னா இதை எடுத்து இந்த நல்ல பக்கம் இதை எடுத்து இந்த சைடில் வச்சு இப்படி ஸ்டிச் பண்ண போகிறோம். ஓகே, அதுக்கு தான் நம்ம கொஞ்சம் ஒரு காயின்ச் விட்டு ஸ்டிச் பண்ணோம். அப்போ வந்து இந்த ஸ்டிச்சஸ் போடுறதுக்கு வந்து நம்ம கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ இந்த இப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துருங்க. இதே இது இந்த சைடும் அதே மாதிரி.
இந்த இப்படி ஸ்டிச் பண்ணி எடுத்துருங்க. இந்த ரெண்டு சைடும் இப்படி ஸ்டிச் பண்ணி எடுத்துருங்க. நம்ம அந்த சைடு வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம், அந்த ரெண்டு இது ஸ்டிச் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து ஷேப் இப்படி தான் இருக்கும். ஓகே, இப்போ ஸ்டிச் பண்ணது நம்ம இப்படி இந்த சைடில் இப்படி ஸ்டிச் பண்ணிருக்கோம். ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை வந்து உள்ளே இப்படி திருப்பிக்குங்க. நல்லா பக்கம் திருப்பிட்டு இந்த ஜிப் இந்த ரன்னர் எடுத்துக்கோங்க. நான் ஒன்றும் ஜிப்பை வந்து இன்சர்ட் பண்ணல, ஜஸ்ட் ரன்னர் மட்டும் தான் எடுத்திருக்கேன். இது நல்ல பக்கத்துக்குள்ளே ஜிப்போட நல்ல பக்கம் இந்த உள்ளே இருக்கிற மாதிரி வச்சுட்டு எப்பவும் போல் இந்த ஒரு சைடு மட்டும் ஸ்டிச் பண்ணுங்க. இந்த சைடு ஓகே, இந்த சைடு ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு படிமான தையல் போட்டுக்கோங்க எப்பவும் போல். ஓகே, இப்படி ஸ்டிச் பண்ணிவிட்டு இங்கே இப்படி இப்படி ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்படி ஓப்பன் பண்ணால் இப்படி இருக்கும். ஓகே, ஸ்டிச் பண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மேலே அப்படியே படிமான தையல் இந்த எண்டில் போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த சைடு எப்படி ஸ்டிச் பண்ணுறது உங்களுக்கு காமி. இப்போ இது வந்து நல்ல பக்கத்துக்குள்ளே நல்ல பக்கம் உள்ளே இருக்கிற மாதிரி வச்சுட்டு இங்கே இங்கே படிமை ஸ்டிச் பண்ணிவிட்டு இங்கே ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம படிமான தையல் போட்டோம். படிமான தையல் போட்டு இந்த ஜிப் இருக்கு இல்லைங்களா, இது சென்டர் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, சென்டர் ஃபோல்ட் பண்ணி மார்க் பண்ணிக்கலாம். ஓகே, ஜிப்பை மட்டும்தான் இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத விட்டுட்டு கரெக்டாக வச்சு சென்டர் ஃபோல்ட் பண்ணிக்கிங்க. சென்டர் ஃபோல்ட் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த சென்டர் ஜிப்பை இப்போ சென்டர் ஃபோல்ட் பண்ணி மார்க் பண்ணியாச்சு. ஆப்போசிட்டில் இருக்கிற கிளாத் மேலே வருது இல்லைங்களா, இங்கே இங்கே இருக்கிற கிளாத் ஜிப்புக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற கிளாத் இருக்கு இல்லைங்களா, அதையும் நம்ம சென்டர் ஃபோல்ட் பண்ணிடலாம். சென்டர் ஃபோல்ட் பண்ணி அதையும் உள்ளேயும் வெளியும் மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, மார்க் பண்ணிவிட்டு இந்த சென்டரையும் இந்த சென்டரையும் உள்ளே இப்படி வச்சு திருப்பிக்கங்க. ஓகே, இந்த சென்டர் மார்க்கையும் இந்த சென்டர் மார்க்கையும் கரெக்டாக வச்சுட்டு குண்டூசி குத்தி வச்சுக்கோங்க. ஓகே, இதை வந்து நல்ல பக்கம் திருப்பிக்குங்க. இப்போ இந்த சென்டர் பார்ட்டு இந்த சென்டர் மார்க் மார்க் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற சென்டர் பார்ட்டு நல்ல பக்கத்தை எடுத்துக்கோங்க. கீழே இருக்கிற சென்டர் பார்ட் நல்ல பக்கம் உள்ளே இருக்கிற மாதிரி வச்சுட்டு ஜிப் அப்படியே நம்ம ஒரு குண்டூசி குத்தி ரெண்டே கரெக்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. சென்டர் பாயிண்ட் சென்டர் பார்ட்டு கரெக்டாக இருக்கிற மாதிரி சுற்றியுமே நம்ம ஜாயின் பண்ண போகிறோம்.
நம்ம குண்டூசி வந்து அந்த இன்னொரு ஸ்டிச்சுக்கு அப்படியே ஃபுல்லாக சுற்றியுமே ஸ்டிச் பண்ணி குத்தி வச்சுட்டேன். இந்த மாதிரி நீங்களும் ஒரு ஒரு கொஞ்சம் தூரத்துக்கும் அப்படியே ஃபுல்லாக கரெக்டாக குத்தி வச்சுருங்க. குத்தி வச்சுட்டு இதோட இங்கே முடியுது. பேலன்ஸ் இங்கே இருக்குது, இப்படி வருது இல்லைங்களா? இதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். இது மேலே இருக்க மட்டும் ஜிப்பு, பட் இது இப்போ ஸ்டிச் பண்ண போகிறதில்ல. இதை ஸ்டிச் பண்ணி மேலே ஜிப்பு வச்சுட்டோம்னா நமக்கு வந்து இந்த பேக் ரெடி ஆயிரும். ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து நான் இது குண்டு குத்தி வச்சுட்டேன் இல்லைங்களா? இப்போ வந்து ஜிப்பர் ரெண்டாக பிரிச்சிடலாம். அப்போ தான் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இருக்கு இல்லைங்களா? இப்போ நான் குண்டூசி குத்திட்டு எதுக்கு பிரிக்கிறேன்னா அப்போ தான் உங்களுக்கு நேராக வரும். ஓகே, இப்போ இதை வந்து அப்ளை பண்ணோம் இல்லைங்களா? அதே ப்ரொசீஜர். ஃபஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சுக்கு இப்படியே இங்கே இங்கே இருக்குங்களா, இங்கே ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டு இங்கே வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு இப்படி ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு படிமான தையல் போட்டுருங்க. ஓகே, சேம் அதே இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஜிப்பர் இன்சர்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் இங்கேருந்து குண்டூசி குத்திருந்தேன்ல, அது எல்லாத்துக்குமே நான் வந்து ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு ஸ்டிச் தான் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு இப்படி ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கும்போது இங்கே இருக்க இந்த இந்த ஸ்பேஸ் இருக்கு இல்லைங்களா, அது கரெக்டாக எட்டு இன்ச்சு வருதான்னு பார்த்துக்குங்க. அது கரெக்டாக எட்டு இன்ச்சு வருது. ஏன்னா நம்ம எட்டு இன்ச்சுக்கு தான் எல்லாமே கரெக்டாக மெஷர் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த கிளாத் எடுத்து. ஸோ எல்லா பக்கம் அந்த எட்டு இன்ச்சுக்கு வந்து நம்ம ஸ்டிச் போடுற இடம். ஓகே, இப்போ இதை வந்து ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துட்டு இது இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணிட்டு படிமான தையல் போடணும். இது ஓப்பன் பண்ணிட்டு படிமான தையல் போடுறது எப்படின்னா, இது இருக்கு இல்லைங்களா, இங்கே நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம். படிமான தையல் போடுறதுக்கு இது இது இந்த ஸ்டிச் இப்படி போட்டு எடு இப்படி போட்டு எடுக்கக்கூடாது. அப்போ இந்த பிசுரெல்லாம் இங்கே ஜிப்பு ஓப்பன் பண்ணும்போது நமக்கு வந்து இடைஞ்சலாக இருக்கும். இது எப்படி படிமான தையல் போடணும்னா, இந்த இது இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இப்படி திருப்பிடணும். ஓகே, இந்த இப்படி இப்படி இருக்கிறது இப்படி இருக்கிறத நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துருக்கோம். இப்படி ஸ்டிச் பண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா, இப்படி ஸ்டிச் பண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா, இந்த ஸ்டிச்சை வந்து இப்படி இது மேலே பார்த்துருக்கிற மாதிரி. ஓகே, இது இருக்கு, இது தூக்கி இப்படி உள்ளே போட்டுட்டு இப்போ இது மேலே படிமான தையல் போட்டுட்டோம்னா நம்ம ஜிப்பு இப்படி பார்த்தீங்களா, ஜிப்பு போடும் போது விடும்போது இந்த ஸ்டிச்சு வந்து இடைஞ்சல்ல வராது. இல்லைன்னா நமக்கு வந்து இப்படி போட்டோம்னா இந்த நூல் வந்து இடைஞ்சலாக இருக்கும். இது படிமான தையல் கரெக்டாக இல்லை. இப்படி வச்சு இப்போ இதுக்கு மேலே அப்படியே சுற்றி நம்ம படிமான தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நம்ம படிமான தையல் போட்டுட்டு இங்கே கீழே ஜிப்பு ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு சென்டர் பாயிண்ட்டும் மேலே இதுக்கு ஒரு சென்டர் பாயிண்ட் இருக்குல்ல, ரெண்டு சென்டர் பாயிண்ட்டையும் சேர்த்து வச்சுட்டு பின் குண்டூசி குத்தி வச்சுக்கோங்க. இது கரெக்டாக வர்ற மாதிரி பார்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஜிப்பர் இன்சர்ட் பண்ணும்போது நமக்கு ஜிப்பர் வந்து கரெக்டாக ஷேப்பில் வரும், கோணை கோணையே இல்லாமல் இருக்கும். ஓகேங்களா? இதையும் இதையும் ஓகே
எல்லாம் ரெக்கார்ட் ஆகும்.
இதே மாதிரி இந்த சைடும் அந்த சைடு ரெண்டுமே ஜிப் இப்படி இந்த ஷேப்பை வந்து நம்ம கரெக்டாக பிடிச்சிட்டு குண்டூசி குத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் ரன்னர் இன்சர்ட் பண்ணும்போது நமக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ இந்த க எண்டு பார்த்தீங்களா, இப்படியே எப்படி நம்ம குண்டூசி குத்திட்டு வந்தோம்னா கரெக்டாக நமக்கு எண்டு வந்து இந்த ஜிப்பு ரெண்டும் கரெக்டாக முடியுது. இப்போ இந்த நேர் நம்ம வந்து எப்போவில் இந்த சைடு ஒரு இது இழுத்து விட்டுட்டு இது இன்சர்ட் பண்ண அப்படின்னா அந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிடலாம். ஓகே, உங்களுக்கு ரெண்டு ஜிப்பு வேணும்னா ஒரு ஜிப்பு இந்த சைடும் ஒரு ஜிப்பு அந்த சைடும் இன்சர்ட் பண்ணிக்கங்க. நான் ஒன்று தான் வைக்கிறேன். ஸோ நான் இந்த சைடு மட்டும் தான் இன்சர்ட் பண்ணுறேன். ஓகே, இப்போ இங்கே வந்து ஜிப் இன்சர்ட் பண்ணி நான் ஃபுல்லாக எல்லா பக்கம் கொண்டு போயிட்டேன். இங்கே வந்து ஸ்டார்டிங், இங்கே நேர் அந்த எண்டிங். எண்டிங்க்கு கொஞ்சம் முன்னாடியே ஸ்டாப் பண்ணிடுங்க, ஏன்னா நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஓகே, எண்டிங் எங்கே வருதுன்னு மார்க் பண்ணிக்கோங்க, உள்ளேயும் ஃப்ரண்ட் பேக்லேயும் அந்த நேரம் நம்ம ஸ்டிச் பண்ணணும். இப்போ எங்கே நம்ம ஸ்டிச் பண்ணோம்னா திருப்பிக்கிங்க. இதை வந்து ராங் சைட் திருப்பிட்டு இந்த நேர் கீழே திருப்பிட்டு இந்த சைடு இருக்கு இல்லைங்களா, இதை வந்து அப்படியே உள்ளே திருப்பிட்டு ஸ்டிச் பண்ணுறேன். இந்த நேர் ஸ்டிச் ஸ்டிச் இதுக்கு ஆப்போசிட்டில் இந்த நேரம் ஒரு ஸ்டிச். புரிஞ்சுதுங்களா? ராங் சைட் திருப்பிட்டு நான் ஸ்டிச் போட போகிறேன். ஓகே, நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
பார்க்குறமா எதிர்பார்க்கணும். என்னோட பெருசு உங்களது ஏன் பெருசாக இருக்கு? நான் சொல்கிறேன்.
ஆக்சுவலி இதுலேயே ஹேண்டில்ஸ் ரெடி பண்ணிக்கோங்க. இந்த கிளாத் நான் கட் பண்ணி எக்ஸஸ் கிளாத் எக்ஸ்ட்ரா அந்த கிளாத்தெல்லாம் நான் வீசிட்டேன். ஸோ எனக்கு இந்த இந்த இதில் எனக்கு வந்து கிளாத் அவைலபிள் இல்லை ஹேண்டில்ஸ் கேட்க. நான் இது ஸோ பிளாக் கலரில் வேறு கிளாத் எடுக்கிறேன். உங்களுக்கு வந்து நீங்கள் இதே கிளாத்தில் எடுத்துக்கோங்க.
ஓஹோ.
இது வந்து நம்ம எக்ஸஸாக வச்சுக்கிறோம். ஸோ இதை வந்து இப்படி உள்ள இப்படி தள்ளி விட்டுட்டு கரெக்டாக கிளாத்தை மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஓகே, கிளாத்தை கரெக்டாக இப்படி வச்சுட்டு இந்த மேலே இப்படியே இங்கே ஸ்டிச் பண்ணிடுங்க. டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துருங்க. இந்த இது இங்கே. ஓகே, எப்படின்னா டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துட்டு இதுக்கு ஆப்போசிட் இங்கே. இதுவுமே ஜிப்பு வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் எக்ஸஸ் ஜிப்பை கட் பண்ணி கூட பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஸ்டிச் போடுறதுக்கு. இப்போ இது மேலே இது இந்த ஜிப்பு இது மேலே இப்படி வச்சுட்டு இப்போ பார்த்தீங்களா இங்கே கரெக்டாக இப்படி வச்சு இங்கேயும் டபுள் ஸ்டிச் பண்ணி எடுத்துருங்க. உங்களுக்கு இந்த பிசுறு தெரியாமல் இருக்கணும்னா நம்ம பைப்பும் குடிக்கிற மாதிரி கிளாத் வச்சு கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டு ஹேண்டில்ஸ் வச்சு வச்சுட்டோம்னா நமக்கு வந்து இந்த பேக் ரெடி ஆகிடும். இந்த சைட் ஸ்டிச் பண்ணியிருக்கீங்களா, அங்கே நான் ஒரு கிளாத்தை வச்சு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டேன். அப்போ வந்து நமக்கு பிசுறு தெரியாது. இது இந்த சைடு இப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, ஸ்டிச் பண்ணியிருக்கிறத ஜஸ்ட்டு இங்கே ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஒரு சைடு ஃபோல்ட் பண்ணிவிட்டு இங்கேருந்து இப்படியே வச்சு ஜஸ்ட்டு இது மேலே அப்படியே கவர் பண்ணி இப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துருங்க. ஓகே, இந்த கரப்பாகமாக இருக்கணும். ஒரு சைடு எனக்கு கரப்பாகமாக இருக்குது, ஒரு சைடு கரப்பாகமாக இல்லை. அப்போது இன்னொரு சைடு இப்படியே ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஒரு சைடு இப்படி இந்த சைடு கரப்பாக, இந்த சைடு கரப்பாக இல்லை. ஸோ கரப்பாக சைடு அப்படியே வச்சுட்டு கரப்பாக இல்லாத சைடு வந்து ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அப்போ வந்து எனக்கு உள்ளே போயிடும். ஓகே, இப்படியே நீளமாக வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஹேண்டில்ஸ் மட்டும் நான் வெளியே திருப்பிட்டு வச்சு காமிக்கிறேன். இப்போது இந்த சைடு ரெண்டு பக்கமும் நம்ம வந்து இந்த மாதிரி கிளாத்தை வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இப்போ எப்படி திருப்பணும்னா, இந்த ஜிப்பு வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஜ ஜிப்பை ஜஸ்ட் கொஞ்சம் ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இதை அப்படியே உள்ளே திருப்பி போயிடலாம். இப்போ திருப்பியாச்சு. இப்போ ஹேண்டில்ஸ் இந்த சைடு வே இந்த சைடு ஒன்று, இந்த சைடு வச்சு பிடிச்சிட்டுனா இப்படி தூக்குற மாதிரி வச்சுக்கலாம். இல்லாட்டி இந்த சைடு மட்டும் ஒன்றே ஒன்று வச்சு இப் இப்படி தூக்குற மாதிரி வச்சுக்கலாம். நான் ஒன்றே ஒரு நான் சென்டரில் இங்கே மட்டும் இந்த சென்டர் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த நேரம் ஒரு ஹேண்டில்ஸ் வைக்க போகிறேன். இருக்கு இல்லைங்களா, இந்த சென்டர் பாயிண்ட்டு நம்ம எவ்வளோ சென்டர் வச்சுட்டு இங்கே இப்படி ஸ்டிச் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இதை ஜஸ்ட் இப்படி லூஸ் விட்டு இப்படி ஸ்டிச் பண்ணிட்டு போகிறோம், அவ்வளோதான். இப்படி ஸ்டிச் பண்ணி ஆக்சுவலாக இதுலேயே என்கிட்ட கிளாத் இருந்தது, பட் அதை நான் எங்கே வச்சேன்னு தெரியல, அதனால பிளாக் கலரில் வேறு கிளாத் வச்சுருக்கேன். ஃபோல்ட் பண்ணி இங்கே ஒரு ஸ்டிச் இங்கே ஒரு ஸ்டிச் போட்டுருங்க. இதை அப்படியே பிடிச்சி தூக்கிக்கலாம். ஓகே, இப்போ நான் வந்து கிளாத்ஸ் உள்ள வச்சுட்டு உங்களுக்கு பேக் ஃபைனல் அவுட்புட் காமிக்கிறேன். ஹேண்டில்ஸ் வைக்கிறது இந்த சென்டர் பாயிண்ட்டும் நமக்கு ஹேண்டில்ஸ் இல்லை சென்டர் பாயிண்ட்டும் கரெக்டாக இருக்கிற மாதிரி இப்படி வச்சுட்டு ஜஸ்ட்டு இதை வந்து லைட்டாக இப்படி தூக்கிக்கோங்க, அவ்வளோதான். இந்த சென்டர் பாயிண்ட் வந்து தூக்கிட்டு இருக்கிற மாதிரி நேராக இந்த நேரம் இப்படி தூக்கி இருக்கிற மாதிரி வச்சுட்டு இங்கே ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துருங்க, இங்கே ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துருங்க. நம்ம இப்படி தூக்கிட்டு போடுற மாதிரி. ஓகே, இந்த பேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஆக்சுவலாக தைக்கும் போது ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் தைச்சி முடிச்சதுக்கப்புறம் உள்ள திங்ஸ் வச்சா நிறைய வைக்கலாம். இங்கே பார்த்தீங்களா, இது வெறும் பேண்ட் கிளாத் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுவே உங்களுக்கு ஸ்டிஃப்னஸ் கொடுக்கும். இந்த பேண்ட்டுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஜீன்ஸ் பேண்ட்டு கூட யூஸ் பண்ணலாம். இதில் நான் ஒரு பத்து டாப், ஒரு அஞ்சு ஆறு பேண்ட் அந்த மாதிரி வச்சுருக்கேன். இனிமே கொஞ்சம் பார்த்தீங்களா மேலே லூஸ் இருக்குது, இனிமேல் நம்ம வைக்கலாம். வந்து இந்த பேக்கோட ஃபைனல் அவுட்புட்டு தான். இதில் பாருங்கள் நான் எவ்வளோ கிளாத்ஸ் வச்சுருக்கேன்னு. குர்த்தியெல்லாம் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வைக்கும்போது பேண்டு மேட்சாக நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நான் இந்த மாதிரி பண்ணிக்குவேன். இந்த மாதிரி நான் உங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் வந்து நீங்கள் இதில் நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கபோர்டு இல்லாதவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.